Audio Jungle. Audio Jungle.
நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். யோவான் 11:40 வசனம் சொல்லுது, நம்ம விசுவாசித்தால் ஆண்டவருடைய மகிமையை பார்ப்போமா? விசுவாசம்னா என்ன? நம்பிக்கைக்கும் விசுவாசத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, விசுவாசம்னா ஒன்றும் இல்லை, தேவன்கிட்ட கேட்கிற எந்த ஒரு காரியமும் இல்லை, நம்பப்படாதவைகளின் நிச்சயமும் காணப்படாதவைகளின் உறுதியுமா இருக்கிறது அப்படின்ட்டு வந்து வசனம் சொல்லுது. அது வந்து நம்ம பார்க்கவே இல்லை, ஆனால் அது மேலே ஒரு நிச்சயம் இருக்குது. நம்ம காணவே இல்லை, ஆனால் அது மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. அது பேர் தான் விசுவாசம். ஆண்டவர் அதை தான் விசுவாசம் சொல்றாரு. நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்கணும்னா, அது கடுகு விதை அளவு விசுவாசம் இருந்தா போதும் இருக்கு. கடுகு பாருங்க, இருக்கிறதுலே சின்ன பொருள் கடுகு. ஆனா அந்த கடுகு முழுமையா இருக்கும். தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற விசுவாசம் எல்லாமே கடுகை போல சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, அது முழுமையான விசுவாசமா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த மாத்திரம்தான் தேவன் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறார். நம்ம வந்து ஆண்டவரை பார்க்கல, ஆண்டவரை பேசல, ஆனாலும் நம்புறோம், ஆனாலும் விசுவாசிக்கிறோம். அதுதான் விசுவாசம். தேவன் நம்ம பார்த்ததில்ல, ஆண்டவரை வந்து இயேசப்பாவை நம்ம கண்ணால பார்த்ததில்ல, ஆனா நம்புறோம், அவருடைய ஜெபத்தை கேட்பார், என்னுடைய தேவைகள் எல்லாம் சந்திப்பார், என்னுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார் அப்படின்னு நம்புறோம்ல, அது ஒன்றுதான் விசுவாசம். அந்த விசுவாசத்தின் மேல ஒரு நிச்சயம் இருக்கணும், ஒரு உறுதி இருக்கணும். அது மாத்திரம் இல்ல, பைபிள்ல இன்னொரு இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, நீ இந்த மலையை பார்த்து தள்ளுண்டு சமுத்திரத்திலே போய் விழு. சமுத்திரம்னா கடல், நீ போய் கடல்ல விழு அப்படின்ட்டு நீங்க விசுவாசத்தோடு சொன்னா அது அப்படியே ஆகும் அப்படின்ட்டு வசனம் சொல்லுது. அப்போ நம்முடைய விசுவாசம் என்பது மலைகளை போல இருக்கிற அவ்வளோ பெரிய காரியத்தையும் எடுத்து தள்ளிட்டு போய் நிறுத்துமா அப்படின்ட்டு ஆண்டவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மலை போல பிரச்சனைகள், மலை போல தேவைகள், மலை போல என்னென்ன காரியங்கள் பெருசா இருக்கோ எல்லாவற்றையுமே நம்மளால விசுவாசத்தினால அதை மாற்றிட முடியும், அதை தகர்த்திட முடியும், அதை தள்ளிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுது. நம்முடைய விசுவாசம் அப்படிப்பட்டதா இருக்கணும் அப்படின்ட்டு வந்து வேதம் சொல்லுது. வேற எது ஒன்றுமே தேவையில்லை, ஆண்டவர் நம்ம சின்னதா நம்பணும். இப்போ ஒரு சின்ன குழந்தை தன்னுடைய தகப்பனை எப்படி நம்புமோ அதே போல நம்ம நம்பணும். நம்முடைய விசுவாசம் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் எந்த ஒரு அவசியமும் இல்லை. அது சின்னதா ஒரு நம்பிக்கை, ஒரு சின்னதா ஒரு விசுவாசம். நான் கேட்டா தேவன் எனக்கு செய்வார், கட்டாயம் என் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார் அப்படின்ற ஒரு விசுவாசம் இருந்தா மாத்திரம் போதும், மிச்சம் எல்லாவற்றையும் தேவன் பார்த்துக் கொள்வார்.
என்ன உங்கள் வாழ்க்கைக்கு தேவை? சமாதானம் தேவையா? நிம்மதி தேவையா? சந்தோஷம் தேவையா? ஒரு பெரிய தேவைகள் சந்திக்கப்படணுமா? மலை போல பெரிய பிரச்சனை இருக்கா? அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் திகைத்து நிற்கிறீங்களா? இப்படி என்னென்ன காரியங்கள் இருக்கோ நீங்கள் விசுவாசித்து தேவனிடம் கேட்கும் பொழுது கட்டாயம் ஆண்டவருடைய மகிமையை உங்கள் வாழ்க்கையில் பார்ப்பீங்க. தேவன் உங்களுக்கு அதிசயமாக காரியங்களை செய்வார், அற்புதமாய் காரியங்களை செய்வார். விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் ஆகும் அப்படின்னு வசனம் சொல்லுது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருக்கும் பொழுது அவர் அற்புதம் எல்லாம் செய்யும் பொழுது ஜனங்களுக்கு அநேக அற்புதங்கள் செய்தார். கண்ணில்லாதவர்களுக்கு கண்ணு கொடுத்தார், மரித்தோரை எழுப்பினார், நடக்க முடியாதவர்களுக்கு நடக்க செய்தார். அவர் எப்போல்லாம் அற்புதம் செய்கிறாரோ, எப்போல்லாம் அதிசயமான காரியங்கள் செய்கிறாரோ, அப்போ எல்லாமே ஜனங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்பார், நீ விசுவாசிக்கிறியா, நீ விசுவாசிக்கிறியா? அது ஒன்றுதான் ஆண்டவர் கேட்டார். அவங்ககிட்ட வேற எது ஒன்றுமே கேட்கல. நீ எனக்கு இதை கூட அதை கூட, அப்பதான் உனக்கு அற்புதம் செய்வேன், அப்பதான் உனக்கு சுகம் கொடுப்பேன் அப்படின்னு ஆண்டவர் எது ஒன்றுமே கொடுக்கல, எது ஒன்றுமே சொல்லலை. அவர் கேட்ட ஒரே வார்த்தை, நீ என்ன விசுவாசிக்கிறியா? அதுதான் இப்போ ஆண்டவர் உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கார். நீங்க ஆண்டவரை விசுவாசித்தா உங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் இன்றோடு மாறும். நம்ம சந்தேகப்படக்கூடாது. சந்தேகம் இருக்கிற இடத்துல விசுவாசம் கட்டாயம் இருக்காது. எங்க சந்தேகம் இருக்கோ அந்த இடத்துல விசுவாசம் துளி கூட இருக்காது. நம்ம விசுவாசத்தோடு கர்த்தர்கிட்ட கேட்கணும். சந்தேகப்படாமல் விசுவாசிக்கணும். சந்தேகத்தோடு மாத்திரம் நீங்க ஜெபிக்காதீங்க, அந்த ஜெபத்திற்கு பலன் இல்லை. சந்தேகப்படாமல் நான் கேட்டா கட்டாய ஆண்டவர் எனக்கு கொடுப்பாரு அப்படின்னு நீங்க விசுவாசித்தீங்கன்னா கட்டாயம் உங்களுடைய ஜெபங்கள் கேட்கப்படும். உங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் இன்றோடு மாறும். மலை போல இருக்கிற பிரச்சனைகள், ஆண்டவர் ஏன் மலையை பார்த்து போய் கடல்ல விழுன்னு சொன்னாங்க? மலையை போய் கடல்ல விழ வைக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? மழைனா மழை போன்ற தேவைகள், மழை போன்ற பிரச்சனைகள், மழை போல இருக்கிற சூழ்நிலைகள், இது எல்லாவற்றையுமே தேவன் மாற்றி விடுவார். எப்பொழுது? நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது. உங்களுடைய விசுவாசம்தான் அதை மாற்றும். அதை தான் தேவன் இப்பொழுது உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். இதை மாத்திரம் விசுவாசிங்க, இதன் மீது மாத்திரம் கவனமாயிருங்க. இப்போ தேவன்கிட்ட ஜெபிப்போம். உங்களுக்கு என்ன தேவை, என்ன பிரச்சனை, என்ன காரியங்கள் சந்திக்கப்படும், அதை ஆண்டவர்கிட்ட சொல்லி, ஆண்டவரே இதுதான் என் தேவை, நாம விசுவாசிக்கிற ஆண்டவரே இந்த தேவையில என்ன சந்திங்க, இந்த பிரச்சனையை மாற்றுங்க, இந்த காரியத்தை எனக்காக செய்து கொடுங்க அப்படின்னு நீங்க கேட்கும் பொழுது கட்டாயம் தேவன் உங்களுக்காக செய்து முடிப்பார். ஜெபிப்போமா?
பரிசுத்தரே, மகிமையிலே வாசம் செய்யும் என் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளும் இந்த வேளையிலும் கூட இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருவரும் உம்மை விசுவாசிக்கிறார்கள் ஆண்டவரே. அவர்கள் கேட்ட இந்த வார்த்தையின்படி அவர்களுக்கு அடையாளத்தையும் அற்புதத்தையும் செய்வீராக. உம்மை விசுவாசிக்கிற ஜனங்கள் இன்றைக்கே உம்முடைய மகிமையை பார்க்கும்படியாக செய்யுங்க ஆண்டவரே. பெரிய பெரிய அடையாளங்களை செய்யுங்க அப்பா. அதிசயமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வாங்க ஆண்டவரே. அப்பா, தேவைகளை சந்திங்க, அதிசயத்தை செய்யுங்க, அற்புதத்தை செய்யுங்க என் தேவனே. உம்மை விசுவாசிக்கிறார்கள் என் தேவனே. அவருடைய கண்ணீர் மாறட்டும், கவலை மாறட்டும், வேதனை மாறட்டும். பல நாட்களாக அடைக்கப்பட்டிருந்த கதவுகள் எல்லாம் திறக்கப்படட்டும் ஆண்டவரே.
சகலத்தையும் செய்வீராக ராஜாவே, செய்வீராக. எல்லாவற்றையும் செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்க. எல்லா ஜனங்களும் உம்மை அறிந்து கொள்ளும்படியாக மகிமையான காரியங்களை செய்வீராக. ஜெபத்தை கேட்டீர், நிறைவேற்ற போகிறீர். அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.